ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி அழகர் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். தென்னம்பாக்கம் அழகர் கோயிலுக்கு தான் வந்திருந்தோம். யாரெல்லாம் தென்னம்பாக்கம் அழகர் கோயிலுக்கு வந்திருந்தீங்களோ அவங்களாம் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குற எல்லோரும் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கோயில் உள்ளார போகும்போதே செம்ம கூட்டம் பாருங்கள். கோவிலில் ஒரே கூட்டமாக இருந்தனால சாமி நாங்கள் தூரத்துலேருந்தே பார்த்துட்டு வந்துட்டோம். நாங்கள் போகும்போது தான் சாமி அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. சாமி கும்பிட லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே பார்த்துட்டு வந்துட்டோம். சுற்றி பார்த்து சாமி ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். சுற்றி பாருங்கள், நல்லா யானை சாமி எல்லாமே குதிரை எல்லாம் இருந்துச்சு. சுற்றி பார்த்துட்டு கடை தெருவெல்லாம் பார்த்துட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு வந்தோம். அங்கே கொஞ்ச நேரம் வந்து மேளம் நாதஸ்வரம்லாம் வாசிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வாசிட்டு இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப பேர், எவ்வளோ பேர்னு சொல்ல முடியல, நிறைய பேர் அங்கே நல்லா தான் வாசிட்டு இருந்தாங்க பாருங்கள். தென்னம்பாக்கம் அழகர் கோவில்னாலே அந்த பொம்மை தான். எல்லாருக்கும் அந்த பொம்மை தான் ஞாபகம் வரும். அங்கே வேண்டுதல் வைக்கிறவங்க எல்லோரும் நிறைவேறிச்சுன்னா அங்கே பொம்மை தான் செஞ்சு வைப்பாங்க. அந்த கோயில் சுற்றியுமே பொம்மை தான் இருக்கும். நிறைய பொம்மை இருக்கும், குட்டி குட்டியாக நிறைய பொம்மை இருக்கும். அங்கே வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கடை ஃப்ரெண்டுன்னு சொல்கிறத விட ஃபேமிலியும் சொல்லலாம். ஃபேமிலியோட ஒரு கடை தான் அது. பசங்க பொம்மை கடை பார்த்தா சும்மா இருப்பாங்க. அந்த பொம்மை இந்த பொம்மை நிறைய வாங்கினாங்க. இல்லை ஆளுக்கு ஒரு பொம்மை தான் எடுக்கணும்னு சொன்னோடனே ஆளுக்கு ஒரு பொம்மை எடுத்துட்டாங்க. பக்கத்துலேயே பார்த்தா பேக் கடை, அவங்க கடை தான். ஆனால் பேக் பார்த்தா நல்லா சூப்பராக அழகாக இருந்துச்சு. எங்களுக்கே பார்க்க பேக் எடுக்கலான்னு பேக் வந்து பாருங்கள், பேக் என்ன வேணால் எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்களுமே ஒரு ஒரு பேக் எடுத்தோம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பேக். ஆனால் அமௌண்ட் அவங்க என்னானே சொல்லவே இல்லை. இல்லை பரவாயில்ல, அமௌண்ட்டாவது சொல்லுங்கள், பேக்கோட ஒரிஜினல் அமௌண்ட்டாவது சொல்லுங்கள், நாங்கள் அதையாவது கொடுக்குறோம். ஆஹா, அதெல்லாம் நீங்கள் எதையுமே பேசக்கூடாது, அமௌண்ட்டே பேசக்கூடாது, என்ன பேக் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. அது சொன்னதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அது சொல்ல ஒரு மனசு வேணும்ல. அது எப்படி சொன்னோடனே ஆளுக்கு ஒரு பேக் எடுத்துக்கிட்டு சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம். Bye friends. வர வழியில் பார்த்தோன்னா அந்த பனங்கற்கண்டு வேணும்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் வாங்கினாங்க. அதை வாங்கிட்டு அப்படியே வந்துட்டோம். பாய்.